ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருக்கும் அப்பானா ரொம்ப பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது, அதுவும் இருக்குது. உங்கள் ஜாதகப்படி உங்கள் அப்பா எப்படி இருப்பார், உங்கள் அப்பாவோட கேரக்டர் என்ன, அவருடைய குணம் எப்படி, அவர் உங்ககிட்ட எப்படி பிஹேவ் பண்ணுவார் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதாவது இது பொதுவாக சொல்லக்கூடிய விஷயந்தான், ஆனாலும் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை வச்சு கொஞ்சம் ஒரு லெவலுக்கு துல்லியமாக சொல்ல முடியும். இது வந்து சூரியன் சம்பந்தப்பட்ட விஷயம். ஏன்னா ஜோசியத்தில் அப்பான்னா சூரியன் தான். ஸோ உங்கள் ஜாதகத்தை எடுங்க. ஜாதகத்தில் 9 கிரகங்களும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் இருக்கும். அது வந்து நீங்கள் ஆன்லைனில் போட்டாலும் சரி, இல்லை நீங்கள் ஜாதக நோட்டு எடுத்து பார்த்தாலும் சரி, ஒவ்வொரு கிரகத்தை போட்டிருப்பாங்க. இப்போ சூரியன் பக்கத்தில் ஒரு கிரகம் போட்டிருப்பாங்க, சூனு போட்டு ஒரு கிரகம் போட்டிருப்பாங்க, சுக்கிரன் பக்கத்தில் ஒரு கிரகம், சந்திரன் பக்கத்தில் ஒரு கிரகம், புதன் பக்கத்தில் ஒரு கிரகம், இந்த மாதிரி கிரகங்கள் போட்டிருப்பாங்க. அது என்ன அப்படின்னா சூரியன் எந்த நட்சத்திரத்தில் இருக்குது அப்படின்றது தான் விஷயம். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். ஏன்னா உங்கள் ஜாதகத்தை பார்த்தோன்னா இன்னும் மற்ற கிரகங்கள்லாம் வச்சு இன்னும் துல்லியமாக உங்கள் அப்பாவுடைய கேரக்டர் சொல்ல முடியும். ஸோ அதுக்கு வந்து ஒவ்வொருத்தருடைய ஜாதகம் தேவை. ஸோ அதனால் இது வந்து உங்கள் ஜாதகத்தில் வெறும் சூரியன் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை மட்டும் வச்சு சொல்கிறது. ஸோ அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ சூரியன் பார்த்துட்டீங்க. சூரியன் உங்கள் ஜாதகத்தில் அஸ்வினி, மகம், மூலம் இந்த 3 நட்சத்திரத்தில் ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் சூரியன் இருக்குது அப்படின்னா உங்கள் அப்பாவுடைய கேரக்டர் எப்படி? நல்ல மனுஷன், அப்பா வந்து தப்பு சொல்ல முடியாது, நல்ல கேரக்டர், ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். ஆனால் ஊரில் போய் அவரை பற்றி கேட்டிங்கன்னா எல்லாரும் சொல்லுவாங்க, அவரா ரொம்ப நல்ல மனுஷனாச்சே, இங்கே வந்துட்டு போவார், ரொம்ப நல்ல ஆள் அப்படி இப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் வீட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பொறுப்பாக நடந்துக்கிறாரா, வீட்டு விஷயங்கள்லாம் பார்த்துக்கிறாரா, பசங்களுக்கு படிக்கிறதுக்கு காசு கொடுக்குறாரா, இந்த விஷயங்கள் பார்த்து பார்த்து வீட்டில் செய்கிறாரா அப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்பாவை பொறுத்த வரைக்கும் வேலைக்கு போயிட்டு வந்தால் வருவார், மிஞ்சி போனால் அவ்வளோதான். வேலைக்கு போயிட்டு வருவார். வீட்டில் வந்த உடனே சோஃபாவில் உட்காந்துட்டு கால் மேலே கால் போட்டு டிவி பார்க்க ஆரம்பிப்பார், அவ்வளோதான். பெருசாக சப்போர்ட் பண்ணுறது இல்லை. குறிப்பாக இந்த நபருக்கு இப்போ யார் ஜாதகத்துலலாம் சூரியன் அஸ்வினி மகம் மூலத்தில் இருக்கோ அந்த நபருக்கு உங்கள் அப்பா பெருசாக சப்போர்ட் பண்ண மாட்டார் அப்படின்றது தான் யதார்த்தம். அதே மாதிரி உங்கள் ரிலேஷன்ஷிப்பும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு லெவலுக்கு தான், பெருசாக சொல்கிற மாதிரி இருக்காது, அந்த பிடிப்பு இருக்காது. இவரை கேட்டிங்கன்னா அப்பா இருக்கிறதும் ஒன்று தான், இல்லாமல் இருக்கிறதும் ஒன்று தான் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவார். ஸோ இந்த மாதிரி தான் அப்பாவுடைய தன்மை உங்கள் ஜாதகத்தில் இருக்கும். அடுத்தது சூரியன் வந்து பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு, பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, அப்பா வந்து ஃபினான்ஷியலி ரொம்ப நல்லா இருப்பார், ஸ்ட்ராங்காக இருப்பார், ரொம்ப பணக்காரராக இருப்பார். இவர் பிறக்கிறதுக்கு முன்னாடி அவங்க அப்பா எப்படி இருந்தாரோ என்னவோ, ஆனால் இவர் பிறந்து வளர வளர கொஞ்சம் ஃபினான்ஷியலி அவங்க அப்பா இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிச்சிருப்பார். அப்பா வந்து கொஞ்சம் சுகவாசி, எப்பயுமே கொஞ்சம் ஒரு சொஃபஸ்டிகேட்டடான ஒரு லைஃப் ஸ்டைல் எதிர்பார்க்கக்கூடிய நபராக இருப்பார், கொஞ்சம் பாசமானவர். ஸோ அந்த மாதிரி வேறு எந்த குறையும் சொல்ல முடியாது. ரொம்ப கொஞ்சம் வந்து லக்ஸூரியஸாக இருக்கணும் அப்படின்றது அவருடைய எண்ணமாக இருக்கும். ஸோ இதுதான் அவங்க அப்பாவுடைய குணமாக இருக்கும். அடுத்தது கிருத்திகை, உத்திரம், உத்ராடம் இந்த 3 நட்சத்திரத்தில் சூரியன் இருக்கிறவங்களுக்கு அப்பாவோட கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படின்னா, அப்பா ரொம்ப டென்ஷன் பார்ட்டி, சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் ஓவராக கத்துவார், டென்ஷன் ஆவார், கொஞ்சம் கோவக்கார், அதெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் இவங்க அப்பா தான். ரொம்ப டென்ஷன் பார்ட்டி, ஆனால் ரொம்ப வெளிப்படையாக பேசக்கூடியவர், எதையுமே மறைச்செல்லாம் வச்சு பேச தெரியாது. இது தப்புனா தப்பு, அவ்வளோதான், அதுதான் அவரோட நேச்சர். அதை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களோ ஏற்றுக்கலையோ அது அடுத்தது. ஆனால் அவர் வெளிப்படையாக எல்லாத்தையும் சொல்லக்கூடியவர், ரொம்ப நேர்மையானவராக இருப்பார் அப்பா. ஸோ இந்த மாதிரியான கேரக்டரில் தான் உங்கள் அப்பா இருப்பார். அடுத்தது ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த 3 நட்சத்திரத்தில் உங்கள் சூரியன் இருக்குது, ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் சூரியன் இருக்குது அப்படின்னா அப்பா வந்து ரொம்ப எமோஷ்னலான கேரக்டர், ரொம்ப பாசமானவர், பாசம் அதிகமாக, தாய் பாசம் அதிகம் உள்ளவர். அம்மாவை விட அப்பா ரொம்ப பாசக்காரருங்க. அப்பாவுக்கு வந்து சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கொஞ்சம் டென்ஷன் ஆகிறாரு, எமோஷ்னல் ஆகிறாருன்னா கண்ணில் தண்ணி வந்துடும். ரொம்ப எமோஷ்னலான பர்சன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் இவங்க அப்பா தான். ஸோ அந்த மாதிரியான நல்ல நபர். வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தேவைக்கு என்னெல்லாம் தேவையோ எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்வார். அது அந்த மாதிரியான நல்ல கேரக்டர். அதே மாதிரி கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் அதில் இருக்கிறவங்களும் பார்த்திங்கன்னா அப்பா வந்து வீட்டுக்கு தேவையான விஷயங்கள்லாம் கரெக்டாக செய்வார். தன்னோட ட்ரெஸ்ஸு சரியாக இல்லை அப்படின்னா கூட பரவாயில்ல, தன்னோட புள்ள இல்லை பொண்ணு ட்ரெஸ்ஸு வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உயர்ந்த ட்ரெஸ்ஸு எல்லா விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்வார். ஸோ அந்த மாதிரியான அப்பா தான் இருப்பாங்க. ரோஹிணி, அஸ்தம், திருவோணம் இந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அப்பாவும் பார்த்திங்கன்னா ரொம்ப எமோஷ்னலான பர்சனாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு நபராக இருப்பாங்க. அடுத்தது மிருகசிரீஷம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரத்தில் உங்கள் சூரியன் இருக்குது அப்படின்னா அப்பா வந்து நல்ல தைரியசாலி, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தைரியமாக இருப்பார். என்ன விஷயம் நடந்தாலும் ஒரு போல்டான பர்சன். அப்பா ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான ஆள், எதை எடுத்தாலும் மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லிடுவார். சண்டை போடுறதுக்கு ரெடியாக இருப்பார்.
அவங்க இவங்களோட அப்பா கிட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா போய் பேசவே முடியாது. இவர் போய் பேசினாலே சண்டை தான். சண்டை போட்டாலும் அவர் விட்டு கொடுக்க மாட்டார். சண்டை போடுறதுக்கு எப்பயுமே ரெடியாக இருப்பார். ஸோ அந்த மாதிரியான நேச்சர். ஸோ இப்படி தான் இவங்க அப்பா இருப்பார். அடுத்தது புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. இந்த 3 நட்சத்திரத்தில் இவங்க அப்பா, அதாவது சூரியன் இருக்குது அப்படின்னா இவங்க அப்பா வந்து ரொம்ப சாஃப்டான டைப், பக்கா ஜென்டில்மேன், பக்கா ஃபேமிலி மேன். ஃபேமிலி மேன்னா வீட்டுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் கரெக்டாக செய்வார். வீட்டில் வந்து என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் எந்த குறையும் வைக்க மாட்டார், கரெக்டாக செய்வார். ரொம்ப நேர்மையான பர்சன், ரொம்ப சாஃப்டான நபர். எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச அப்பானா இந்த மாதிரி அப்பா தான். எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, தெய்வீக குணம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ரொம்ப பியூர் ஹார்ட்டடாக இருப்பார். ஸோ அந்த மாதிரியான ஒரு நல்ல மனுஷனாக இருப்பார். எந்த குறையும் அவரை பற்றி சொல்லவே முடியாது. ஸோ இந்த மாதிரியான நேச்சர் குணாதிசயங்கள் தான் அவங்க அப்பாவுக்கு அதிகம் இருக்க வாய்ப்புண்டு. உடல் ஃபிசிக்கல் அப்பியரன்ஸில் பார்த்திங்கன்னா நெத்தி கொஞ்சம் பெருசாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா ஃப்ரண்ட்டில் வந்து முடி கொஞ்சம் கம்மியாக இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு சொட்டன்னு சொல்லுவாங்க, ஃப்ரண்ட்டில் வந்து முடி கம்மி, ஏறு நெத்தி அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் இந்த மாதிரி ஆளுங்களோட அப்பாவுக்கு இருக்க வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஸோ இப்படி இருக்கும். அடுத்தது பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. இந்த நட்சத்திரத்தில் சூரியன் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்? பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. அப்பா வந்து கொஞ்சம் சோம்பேறி. மற்ற எல்லா அப்பாவை விட இந்த அப்பா தான் ரொம்ப சோம்பேறியாக இருக்கும். இவர்கிட்ட போய் ஏதாவது சொன்னீங்கன்னா நாளைக்கு பார்க்கலாம், நாளைக்கு பண்ணுறேன், இன்றைக்கி ஏதாவது ஒரு விஷயம் இந்த ஒரு வேலையை கொடுத்தீங்கனாலும் அப்புறம் பண்ணலாம், நாளைக்கு பண்ணலாம் அப்படி இப்படின்னு எதை எடுத்தாலும் தள்ளி போடுற நேச்சர் இருக்கும். ரொம்ப கொஞ்சம் லேசினஸ் அதிகம் இருக்கும். ரெண்டு விதம் இருக்கும். ஒன்று ரொம்ப லேசியாகவும் இருப்பாங்க, அட் the same time இன்னொரு ரொம்ப உழைப்பாளியாகவும் இருப்பாங்க. அவங்க அப்பாவுக்கு காலைல 8 மணிலேருந்து ராத்திரி 8 மணி வரைக்கும் வேலை கொடுத்தாலும் சளைக்காமல் செய்வார். ஸோ அதில் எந்த குறையும் சொல்ல முடியாது. ஆனால் காலைல ஏந்திரிக்கிறதே லேட்டாகும். கொஞ்சம் வந்து அந்த வேலையை ஆரம்பிக்கிற வரைக்கும் லேசினஸ் அதிகம் இருக்கும். இன்றைக்கி பண்ணியே ஆகணுமா, நாளைக்கு பண்ணலாமே அப்படி இப்படின்ற மாதிரியான குணம் இருக்கும். ஆனால் ஒன்ஸ் ஆரம்பிச்சிட்டாருன்னா அதுக்கப்புறமேட்டு அதை முடிக்காமல் விட மாட்டார். ஸோ அந்த மாதிரியான நேச்சர் அதிகம் உண்டு. கொஞ்சம் பழமைவாதி. ஸோ இப்போ இருக்கக்கூடிய லேட்டஸ்ட் விஷயங்கள், மாடர்ன் விஷயங்கள்லாம் அவருக்கு பெருசாக பிடிக்காது. பழைய காலத்தில் ஆளுங்க அவர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதெல்லாம் இந்த அப்பா தான். ஸோ இந்த மாதிரி அப்பா தான் கொஞ்சம் ரொம்ப பழமைவாதியாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உண்டு.
அடுத்தது சூரியன் வந்து திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த நட்சத்திரத்தில் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க அப்பா தான் ரொம்ப பிடிவாதக்காரராக இருப்பார். எங்கள் அப்பாவா ரொம்ப பிடிவாதக்காரருங்க, அவர் என்ன சொன்னாலும் மற்றவங்க கேட்டாகணும், மற்றவங்க சொல்கிறத அவர் கேட்கவே மாட்டார். அந்த மாதிரி டைப். ரொம்ப வந்து கொஞ்சம் டாமினேட்டிங் நேச்சர் அதிகமாக இருக்கும். மற்றவங்கெல்லாம் இவர் சொல்கிறது கேட்டாகணும், ஆனால் இவர் யார் சொல்கிறதும் கேட்க மாட்டார். பிடிவாத குணம் தான் அதிகம் இருக்கும். பாசமானவர் தான், அதிலெல்லாம் குறை சொல்ல முடியாது. ஆனால் ரொம்ப கொஞ்சம் ஒரு மாதிரி பிடிவாத குணம் உடையவர் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் இவங்களுக்கு அப்பாவோட அந்த ரிலேஷன்ஷிப்பே பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுமார் தான். ஸோ இப்படியெல்லாம் இருக்கும். அடுத்தது ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த 3 நட்சத்திரத்தில் சூரியன் இருக்கிறவங்களுக்கு அப்பா வந்து ரொம்ப புத்திசாலி, ஷார்ப்பான மைண்டு, நல்ல என்ன சொல்கிறது ஷார்ட்கட்டு, எல்லா விஷயத்துக்கும் ஷார்ட்கட் சொல்லுவார். அவர்கிட்ட ஒரு விஷயத்தை மறைக்கவே முடியாது. ரொம்ப ஏதாவது விஷயத்தை மறைக்கிறீங்க இப்படி யாருக்காவது தெரியாமல் இப்போ பையன் இல்லை பொண்ணு யாராவது ஃபோனில் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னா சிஐடி வேலையெல்லாம் பார்ப்பார். யார்கிட்ட பேசுகிற, என்ன பேசுகிற எல்லாத்தையும் வந்து ஏதோ ஒரு விதத்தில் அவர் கண்டுபிடிச்சாகணும், இல்லைன்னா அவருக்கு தூக்கம் வராது. ஸோ அந்த மாதிரி ரொம்ப புத்திசாலி, ஆனால் ரொம்ப அதிகமாக கொஞ்சம் வந்து குறுக்கு புத்தியும் அதிகம் இருக்கும் வேலை செய்யும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறாருன்னா கரெக்டாக கணக்கு போடுவார். இந்த விஷயத்துக்கு இவ்வளோ தான் பணம், இது எக்ஸ்ட்ரா ஏன் ஆச்சு, ஆகக்கூடாது. இப்போ ஒரு வீடு கட்டுறாருன்னா இந்தந்த வேலைக்கு இவ்வளோ தான் பணம், இதுக்கு மேலே ஆகவே கூடாது அப்படின்னு கட் அண்ட் ரைட்டாக உக்காந்து எல்லாத்தையும் கணக்கு போட்டு உக்காந்துட்டு இருக்கிறவர் இந்த மாதிரி அப்பா தான். ஸோ இந்த மாதிரியான அப்பாவாக இருப்பார். ஸோ இதுதான் உங்கள் ஜாதகத்தில் சூரியன் இருக்கிறவங்களுக்கு அமையக்கூடிய அப்பாவுடைய நேச்சர் அப்படின்றது. இது வெறும் சூரியன் நட்சத்திரத்தை வச்சு மட்டும்தான் சொல்லியிருக்கேன். இது வந்து இன்னும் மற்ற கிரகங்கள் மற்ற விஷயங்கள்லாம் பார்த்து இன்னும் டீட்டெயிலாக சொல்லலாம். சரிங்களா? ஸோ இதுதான் விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.